கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, மறுபடியும் இந்த செய்தியை காணொலியை உங்கள் மேலே வைக்கிறேன். ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
அவர்கள் தங்கள் தேவனிடத்துக்கு திரும்புவதற்கு தங்கள் கிரியைகளை சீர்திருத்த மாட்டார்கள். வேசித்தன ஆவி அவர்கள் உள்ளத்தில் இருக்கிறது. கர்த்தரை அறியார்கள்.
ஒரு மனுஷனுக்குள்ள, ஒரு மனுஷிக்குள்ள, ஒரு ஆணுக்குள்ளேயோ பெண்ணுக்குள்ளேயோ வேசித்தன ஆவி இருந்தால் அவர்கள் கர்த்தரை அறிய விடாதா. எவ்வளவு வேதனையும் வருத்தமான ஒரு காரியம் பாருங்களேன். கர்த்தரை அறிய விடாது. ஆனால் நம்ம கர்த்தரை அறியணும்னா, இல்ல கர்த்தரை அறிந்து ஆராதிக்கணும்னா, இந்த வேசித்தன ஆவி மேல வெளியே போகணும். சிலர் சொல்லுவாங்க, நானும் எவ்வளவோ சொல்லி பார்க்க, அவளை விடு விடுன்னு சொன்னாலும் விட மாட்டேன்றாங்க. காரணம் என்ன? வேசித்தனத்தின் ஆவி உள்ளத்துக்குள்ள இருக்குது. மனசுக்குள்ள வேசித்தனத்தின் ஆவி இருக்கு. அதனால மனசு என்ன சொல்லுதுன்னா, அந்த மனசை இது கண்ட்ரோல் பண்ணுது. இந்த அசுத்தாவி என்ன செய்யுது? கண்ட்ரோல் பண்ணுது. கண்ட்ரோல் பண்ணி அதை சரிப்படுத்தணும்னு நினைக்க பார்க்குறோம், ஆனால் முடியலை. இன்னைக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க, அவன் குடியார பையங்க, அவன் குடிச்சு எங்கே விழுந்து கிடக்கானோ. சிலர் சொல்லுவாங்க, அவனா அவன் வேசி மார்க்கத்தை சேர்ந்தவன், இன்னைக்கு எந்த பொம்பளைட்ட படுத்து கிடக்கானோன்னு. இப்படியே சொல்லி சொல்லி தான் போகுதே தவிர, இந்த அசுத்தாவியை துரத்தணும். அந்த அசுத்தாவி உள்ளத்துக்குள்ள இருக்கக்கூடாது. ஏன் உள்ள இருக்கக்கூடாது? அது கர்த்தரை அறிய விட, கர்த்தரை அறிய விடாது, கர்த்தரை அறிய விடாது. இன்னைக்கு நிறைய வாழ்க்கையில இதான் நடக்குது. கர்த்தரை அறியாம இருக்கிற காரணம் என்ன? வேதத்தை ஏன் வாசிக்க முடியல? வேதத்தை ஏன் மனசுக்குள்ள கொண்டு வர முடியல? ஆனா சங்கீதம் 40:7-8 சொல்றாருல, கர்த்தர் அழகா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன், உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன், புஸ்தக சொல்லி என்னை குறித்து எழுதியிருக்கிறதே என்று சொல்லிட்டு அடுத்தால் சொல்றாரு, என் உள்ளத்திலே உம்முடைய பிரமாணங்கள் இருக்கிறதே. வேசித்தனத்தின் ஆவி உள்ள இருந்தால் அவர்கள் கர்த்தரை அறிய மாட்டார்கள், அறிய விடாது. ஆனா பவுல் சொல்கிறார், தேவனை அறிகிற அறிவை பற்றி கொள்ள அவர்களுக்கு மனமில்லாமல் போற காரணம் என்ன தெரியுமா? எப்படின்னு கேட்டீங்க, ரோமர் 1:21 வேசித்தனத்தின் ஆவி உள்ளத்தில் இருக்கிறதுனால அவர்கள் தேவனை அறிகிற அறிவை பற்றி கொள்ள அவங்களுக்கு மனமில்லை. இது ரோமர் 1:28 21 சொல்றாரு. 28 என்ன சொல்றாரு? தேவனை அறிகிற அறிவை பற்றி கொண்டிருக்க மனம் இல்லாதபடிக்கு.
மனமும் இல்லை, இருதயமும் இல்லை. எண்ணம் போல வாழ்க்கை ஓடுது. ஒரு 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 குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஓடும், ஓடி அது பாட்டுக்கு முடிவடையும். பிரியமான தேவஜனமே, உங்க வாழ்க்கையில எந்த நெருக்கம் இருந்தாலும், எந்த ஒரு காரியம் இருந்தால், வேசித்தனத்தின் ஆவி மட்டும் இருக்காதபடிக்கு அதை புறம்பாக்கும் ஆண்டவரேன்னு நம்ம ஜெபிக்கணும். அந்த ஆவி இருக்கவே கூடாது. அது ஆவி இருந்தா அந்த பிள்ளை நல்லா இருக்கு, இந்த பிள்ளை நல்லா இருக்கு, அந்த பையன் நல்லா இருக்கு, அந்த பையன் நல்லா இருக்கான்னு ஆணும் பெண்ணுமாய் சேர்ந்து ஆணுக்குள்ள இச்சை ஆவி இருக்குன்னா அவன் பொம்பளையே பார்த்துட்டு அலைவான், பெண்ணுக்குள்ள இச்சை ஆவி இருக்குன்னா அது ஆம்பளையே பார்த்துட்டு அலைவான். ஆனால் கர்த்தர் அறிய மாட்டாங்க. அவன் எப்படி, அவன் எவ்வளவு சம்பாத்தியம் பண்றான், அவன் எவ்வளவு அழகா இருக்கிறான், எப்படி செய்கிறான், இந்த எண்ணம் தான் இருக்குமே தவிர கர்த்தரை அறிகிற அறிவு என்ன செய்யாது, இருக்காது. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற அநேக ஜனங்கள் மனம் திரும்ப முடியாது. நாம் ஜெபிக்கிறோம். சோத்திரம், நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான இந்த காலை வேளையில ஆண்டவரே, வேசித்தனத்தின் ஆவி அவனுக்குள் இருக்கிறதுனால கர்த்தரை அறிய மாட்டான். இன்னைக்கு அநேக குடும்பங்கள்ல பெண்கள்லையோ ஆண்கள்லையோ அந்த வேசித்தனத்தின் ஆவி இருந்து அவர்களை உம்மை அறிய விடாதபடிக்கு கொண்டு போகிறது. கவனிங்க, பொறுப்படுங்க, ஆசீர்வதிக்க பெரிய காரியங்களை செய்யுங்க. நன்மை கிருபை தொடட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.